நாம சொல்லக்கூடாது.
பரட்டை, பரட்டை வச்சிட்டியே பரட்டை.
இது எப்படி இருக்கு?
வணக்கம். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மாண்புமிகு அமைச்சர் எ.வ. வேலு எழுதிய கலைஞர் என்னும் தாய் என்னும் நூலை மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட அதனை நடிகர் ரஜினிகாந்த் பெற்றுக்கொண்டார். அந்த விழாவில் ரஜினிகாந்த் பேசிய பேச்சு இப்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது ரஜினிகாந்த்
எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே பார்த்து சொல்றேன், தயவு செஞ்சு ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்லை, ஒரு ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க. கலைஞர் அவளை வந்து தம்பி சின்ன வயசுல இருந்து எல்லாம் பார்த்து இதுக்கு இருக்கிறவங்க வந்து அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரண ஒருத்தர் வேணாங்க. துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே மருளிட்டு ஆட்டினவர் அவரு. அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற இப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு, எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா, ஒன்னும் புரியாது. Stalin sir, hats off to you.
பேசியிருந்தார். அதற்கு
இது ரஜினி வந்து கலைஞர் அரங்கில் வந்து புத்தக வெளியீட்டு விழாவில் பேசியிருக்காருங்க. ஒரு அதை வந்து அவர் அது திமுகவுடைய அவர் பிரதிபலிப்பு மாதிரி தெரியுதா? நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
என்ன மூத்த அமைச்சர்கள்
நேற்றைய தினம் ரஜினிகாந்த் அவர்கள் பேசியது சார் புத்தக வெளியீட்டு விழாவில்.
மூத்த அமைச்சர்களை வந்து அடம் பிடிச்சிட்டு உக்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லி.
வச்சுக்கிட்டு கலைஞர் வச்சு ஸ்டாலின் ரொம்ப கஷ்டப்படுறாருன்ற மாதிரி ரஜினிகாந்த்
கண்ணுக்குள்ளே விரல் விட்டு ஆட்டுவார்.
அதே மாதிரிதாங்க மூத்த நடிகர்கள்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கா சொல்றதுக்கு
சொன்னாரு.
என்று கருத்து தெரிவித்திருந்தார். அவை இரண்டுமே இப்போது சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வருகின்றன.
16 வயது நிலை என்னும் படத்தில் கவுண்டர்மணி
பரட்டை.
இது எப்படி இருக்கு?
பரட்டை வச்சிட்டியே பரட்டை.
rajinikanth இப்போது பத்த வைத்தது தீயாய் பரவி வருகின்றன. கடந்த சில நாட்களாக மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி துணை முதலமைச்சராக ஆவார் என்று பேசப்பட்டு வருகின்றன. இதற்கு துரைமுருகன் போன்ற மூத்த அமைச்சர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் தங்களுக்கும் துணை முதலமைச்சர் பதவி வேண்டும் என்று கோரி வந்ததாகவும் ஒரு கருத்து நிலவி வந்தது. இது குறித்து பல்வேறு யூகங்கள் பரவி வந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராவது உறுதியாகிவிட்டதாக தெரிகிறது. அதற்கு முட்டுக்கட்டாக இருக்கும் மூத்த அமைச்சர்களுக்கு ஒரு கடிவாளம் போட வேண்டும் என்பதற்காக திமுக தலைமை சொல்லியே rajinikanth அப்படி பேசியிருக்க வேண்டும் என்று ஒரு கருத்து நிலவி வருகிறது. இதைத்தான் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் KP முனுசாமியும் தெரிவித்துள்ளார். rajinikanth குறிப்பிட்டு துரைமுருகனை சொல்லி பேசியதுதான் மூத்த அமைச்சர்களை திமுக ஓரம் கட்ட நினைக்கிறதோ என்ற எண்ணத்தை ஏற்படுத்துகின்றது. இது குறித்து சமூக வலைத்தளங்களில் பல்வேறு விவாதங்கள் நடைபெற்று வருகின்ற நிலையில் திமுகவின் உட்கட்சிக்குள் பூசல்கள் புகைய தொடங்கிவிட்டன. துரைமுருகன் தான் சீனியர்களில் மிகவும் மூத்தவர். இவர் எம்ஜிஆரால் படிக்க வைக்கப்பட்டவர். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த போது துரைமுருகனை அதிமுகவுக்கு அழைத்திருக்கிறார். ஆனால் துரைமுருகன் அதனை மறுத்து, நீங்கள் என் தெய்வம், கலைஞர் தான் என் தலைவர் என்று திமுகவிலே இருந்து விட்டார். ஒருவேளை அவர் அப்பொழுதே அதிமுகவுக்கு சென்றிருந்தால் அதிமுகவில் பின்னால் ஜெயலலிதா, எடப்பாடி போன்றவர்கள் தலைவர்களாக வந்திருப்பதற்கு வாய்ப்பே இருந்திருக்காது. ஏனென்றால் துரைமுருகனுடைய ஆளுமை அப்படிப்பட்டது. ஆனால் எம்ஜிஆரால் பலன் பெற்றிருந்தாலும் அவர் அழைத்த போது அதனை தவிர்த்துவிட்டு கலைஞரின் பக்கம் உறுதியாக நின்றவர். துரைமுருகன் அரசியலுக்கு வந்த போது கூட பிறந்திருக்காத உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆவது கட்சிக்குள் மூத்த தலைவர்களுக்கிடையே கடும் புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால்தான் தங்களுக்கும் துணை முதலமைச்சர் பதவி வேண்டும் என்று மூத்த உறுப்பினர்கள் முதல்வருக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாகவும் ஒரு கருத்து நிலவி வருகிறது. முதல்வர் 2-3 துணை முதலமைச்சரை உதவிக்கு வைத்துக் கொள்ளலாம் என்று எண்ணிய போது கூட தமிழ்நாட்டு வரலாற்றில் 2-3 முதலமைச்சர்களுக்கு இதுவரை எந்த முன்னுதாரணமும் இல்லை. கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இப்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருந்ததுதான் இதுவரை வரலாற்று நிகழ்வாக இருந்து வருகிறது. ரஜினிகாந்தின் இந்த பேச்சை திமுக ஐடி விங்கில் உள்ள சிலர்கள் கொண்டாடி வருவதையும் சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதையும் பார்க்கும்போது திமுகவிற்குள்ளே இரண்டு நிலைப்பாடுகள் இருப்பதை எடுத்து காட்டுகின்றன. பொதுவாக ரஜினிகாந்த் பேசும்போது பல்வேறு வகையில் சர்ச்சையில் சிக்குவது வழக்கம். 1996ஆம் ஆண்டு அவர் பேசிய பேச்சு அப்போது பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தியது. அது அடுத்த ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகுத்தது. அதேபோல் துக்ளக் ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசும்போது முரசொலி வைத்திருந்தால் அவர்கள் திமுக காரர்கள் என்றும், துக்ளக் வைத்திருந்தால் அவர்கள் அறிவாளி என்றும் பேசி ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தினார். அப்போதும் பெரும் விவாதத்தை கிளப்பியது. அதே போல இப்போதும் ரஜினிகாந்த் பேச்சு ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. எப்படி இருந்தாலும் 16 வயது நிலை படத்தில் வருகின்ற பத்த வச்சிட்டியே பரட்டை என்ற வசனம்தான் நினைவுக்கு வருகிறது. ரஜினிகாந்த் அவர்கள் பத்த வைத்து விட்டு சென்று விட்டார். இப்போது திமுகவில் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இது எப்போது அணையும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
பரட்டை.
இது எப்படி இருக்கு?
பரட்டை வச்சிட்டியே பரட்டை.
நன்றி, வணக்கம்.